வணக்கம். இன்னைக்கு Ukkarai Chettinad ஸ்பெஷல் ஸ்வீட் செய்யலாம் வாங்க. இது பாசிப்பருப்பு ஸ்வீட்னு நம்ம ஏரியாலெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு கேசரி செய்ய தெரியாதவங்க கூட டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த மெத்தடில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உக்காரை ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் வந்துட்டு அரை டம்ளர் பாசிப்பருப்பு, மஞ்சள் கலர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பருப்பு எடுத்திருக்கேன். அதை எடுத்துட்டு ஒரு கெட்டியான பேனில் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. மெஷரிங் கப்பெல்லாம் இல்லைன்னு வந்துட்டு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண ஒரு டம்ளர் போதும், அதுலேயே எல்லா ஐட்டம்ஸுமே அளந்து எடுத்துடலாம். இப்போ அரை டம்ளர் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆக வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் வறுத்து விட்டுருங்க. கருகிராமல் பச்சையாக இருக்காமல் நல்லா ப்ரௌனிஷாக ஆக வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருங்க. பார்த்திங்கனாவே நல்லா மணம் வரும். அந்த அளவுக்கு விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அதை நம்ம குக்கரில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதை நல்லா அலசி எடுத்துடலாம். நல்லா ஒரு ரெண்டு டைம் நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு நம்ம எந்த டம்ளரில் வந்துட்டு பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதுதான் நம்ம எண்டு வரைக்கும் யூஸ் பண்ண போகிறோம். அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் பாசிப்பருப்புக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு விசில் மூடி போட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு விசில் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வனஸ்பதி. இப்போ நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூனுமே வந்துட்டு நெய்யில் கூட செய்யலாம். நான் நெய் சாப்பிட மாட்டேங்கிறதுனால மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் வனஸ்பதி போட்டிருக்கேன். நீங்கள் தாராளமாக நாலு டேபிள் ஸ்பூனுமே நெய்யில் செய்யலாம். இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் ஒரு எட்டு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும் இப்படி. இப்போ பாசிப்பருப்பு ரெண்டு விசில் விட்டு எடுத்திருக்கோம். பாருங்கள் எந்தளவு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இப்போ அந்த முந்திரி வறுத்த ஆயில் இருக்கும் இல்லைங்களா, ஆயில் வனஸ்பதி, அதில் கால் டம்ளர் வெள்ளை ரவை, கரெக்டாக கால் டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவை, வறுக்காத ரவை போட்டுட்டு அதை நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இதுவும் வந்துட்டு ஒரு மூணு டு நாலு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த பின்னாடி அதே அளவு கால் டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் நல்லா துருவிட்டு அதையும் ஆட் பண்ணி அந்த ரவை கூடையே நல்லா வறுத்து விட்டுருங்க.
வறுத்ததுக்கு அப்புறமா இப்போ முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம், நல்லா சுத்தமான வெல்லம் எடுத்துக்கோங்க. இல்லை வெல்லத்தில் தூசி இருந்ததுன்னா நீங்கள் வெல்லம் பாகாக மாற்றிட்டு ஃபில்டர் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்ல சுத்தமான வெல்லம், அதனால் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம், முக்கால் கப்புன்னு வச்சுக்கோங்களேன். முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ரவை, தேங்காய், வெல்லம் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும் பாருங்கள். இந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு அப்படியே எந்த அளவுக்கு தண்ணி இருக்கோ அது கரெக்டான தண்ணி தான், அப்படியே எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே ஒரு மேஜிக் நடக்கும். ஸ்வீட் செய்ய தெரியாதுன்னு நினச்சவங்க கூட நல்லா பக்குவமாக நல்ல ஒரு பதத்துக்கு இந்த உக்காரை ஸ்வீட் ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கனாவே அந்த கன்சிஸ்டன்சி நல்லா கரெக்டாக வரும். ஏன்னா வந்துட்டு ரவை நல்லா வெந்து வரும், பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி பாருங்கள் இந்த மாதிரி அல்வா கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். இப்போ நல்லா வந்துட்டு மேஷ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் இருந்ததுனால ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நெய்யை உருக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், சாப்பிடாதவங்க எகெயின் ஒரு டேபிள் ஸ்பூன் Vanaspathi ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். அந்த சூட்லேயே எல்லாமே நல்லா வெந்து சூப்பரான ஒரு டெக்ஸ்சர் வந்துடும். பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்னு. நெய் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக ஆட் பண்ணலாம். எகெயின் ரிப்பீட் பண்ணுறேன், ஃபுல்லாக நெய்யில் கூட செய்யலாம். பட் திகட்டும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வனஸ்பதியை ஸ்கிப் பண்ணிடுங்க. சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக Cashew நல்லா கோல்டன் ப்ரௌனில் இருக்கிற கேஷ்யூவை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க உக்காரை ஸ்வீட் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா அடிஷ்னல் கலரிங் ஏஜென்ட்டு எதுவுமே கிடையாது. சூப்பரான ஒரிஜினல் கலர் வெல்லம் தான் ஆட் பண்ணியிருக்கோம். பாசிப்பருப்பு தான். தாராளமாக நீங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். பாருங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் வந்திருக்குன்னு. சூப்பரான ஸ்வீட் ரெடி. நீங்கள் இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். ரவை, பாசிப்பருப்பு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்வீட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.